Welcome to Alima's Samayal. வாங்க நம்ம இன்றைக்கி சௌ சௌ சாம்பார் செய்யலாம். அது எப்படி செய்யலாம், தேவையான பொருட்கள் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அரை கப் துவரம்பருப்பு, ஒரு உருளைக்கிழங்கு, சௌ சௌ ஒன்று, மூணு தக்காளி, ரெண்டு பல் சில் ரெண்டு சில் தேங்காய், ரெண்டு வரமிளகா, அஞ்சாறு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பூண்டு. வாங்க இப்போ பருப்பு வேக போட்டுடலாம். பருப்பு வேகட்டுங்க. அந்த அடுப்பில் போட்டிருக்கேன், கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம எல்லாம் வணக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு வணக்கலாங்க. அது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் வணக்கலாங்க. நான் ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன், அதை அரைக்கிறதுக்காக. ஒரு தக்காளி போட்டு வணக்கிட்டு அது கூட மேரக்காயும் போட்டுக்கலாம். மேரக்காய் போட்டு கல் போட்டு நல்லா வதக்கி கொடுக்கலாங்க. இதிலே வந்து பாதி வெந்துடணுங்க. அப்போ நம்ம காய் கூட போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எல்லாம் வெந்துருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பருப்பில் இதெல்லாம் தூக்கி போட்டுடலாங்க. இப்போ வெறும் வடைச்சட்டியில் இந்த ரெண்டு வரமிளகா போட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த காயெல்லாம் நான் இந்த பருப்பில் போட்டேங்க. எல்லாம் போட்டு கொதிக்கட்டும். அது கூட நம்ம விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பவுட்ரு, அப்புறம் வந்துட்டு அரைச்சி வச்ச அந்த தேங்காய், தக்காளி, வரமிளகாய் எல்லாம் அரைச்சது எல்லாம் ஒன்றா ஊற்றி கொதி வந்துட்டோன்னு நம்ம விசில் போட்டு ரெண்டு விசில் மூணு விசில் வந்துட்டோன்னு எடுத்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொதி வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு புளி ஊற்றிக்கலாங்க. புளி ஊற்றுனா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணுன்னா ஊற்றுங்க, வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ தாளிப்பு தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். அப்போ தான் சாம்பாருக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சாம்பார் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மா சாரிம்மா.